Hello guys, welcome back to Shasha world. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னாக்கா, இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்கள் வந்துட்டு பள்ளிகளில் நடக்கிற SMC மறுகட்டமைப்பு கூட்டத்தில் பங்கேற்கலாமா, யார் கல்வியாளராக தேர்ந்தெடுக்கப்படுவாங்க அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னே இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாக்கா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக பணியாற்றினவங்கள், இல்லை இதுக்கு முன்னாடி நான் வந்துட்டு இல்லம் தேடி கல்வியில் இருந்தேன், 2.0ல் நான் இல்லை அப்படிங்கிறவங்களும் வந்துட்டு இந்த SMC கூட்டத்தில் பங்கேற்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ஜிஓவும் கவர்மெண்ட் வந்துட்டு ஒவ்வொரு தலைமை ஆசிரியர்களுக்கும் அறிவுறுத்தியிருக்கு. அந்த ஜிஓவில் இப்போ என்ன கூறியிருக்காங்கன்னு நம்ம தெளிவாக பார்ப்போம். அதாவது பள்ளி மேலாண்மை குழு கல்வியாளர் பிரிவின் கீழ் முன்னுரிமை அடிப்படையில் இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர் தேர்வு செய்யப்பட வேண்டும். இது சார்ந்த கீழ்காண் வழிகாட்டுதலை பின்பற்றி செயல்படுத்திட அனைத்து வகை அரசு பள்ளி தலைமை ஆசிரியருக்கும் அறிவுறுத்துமாறு மாவட்ட முதன்மை கல்வி அலுவலகம் கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இதுக்கான வழிகாட்டுதலும் கீழே வந்துட்டு நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதை ஹைலைட் பண்ணி கூட எல்லாருக்கும் வந்துட்டு அனுப்பியிருக்காங்க. அதாவது அப்பள்ளி அமைந்திருக்கும் அல்லது பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் சார்ந்த குடியிருப்பு பகுதிகளில், அதாவது நீங்கள் ஏற்கனவே வந்துட்டு ஐடிகேல ஒர்க் பண்ணியிருப்பீங்க, அந்த சுற்று வட்டார பகுதியில் வந்துட்டு அந்த ஸ்கூலில் வந்துட்டு இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களாக செயல்படுபவர்கள், இப்போது ஐடிகே வாலண்டியராக இருக்கிறவங்க அல்லது செயல்பட்டவர்கள். அதாவது நீங்கள் ஏற்கனவே வந்துட்டு ஐடிகேல இருந்தீங்க, ஆனால் இப்போ 2.0ல் இல்லை, அவங்க கல்வியாளராக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கனாக்கா உங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுப்பாங்க. மற்ற இப்போ வந்துட்டு ஸ்கூலில் படிக்கிற பையன் படிக்குது இல்லை பொண்ணு படிக்குது அப்படின்னு சொன்னாக்கா அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்காம இல்லம் தேடி கல்வியில் இப்போ உள்ளவங்க இல்லை முன்னாடி செயல்பட்டவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்க. இதனோட அடிப்படையில் தான் வந்துட்டு உறுப்பினரை வந்துட்டு தேர்வு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜிஓ வந்துட்டு நான் நம்ம டெலிகிராம் குரூப்பில் போடுறேன். டெலிகிராம் குரூப்பில் இல்லாதவங்க ஜாயின் பண்ணி பார்த்துங்க. நாளைக்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் வருதுனாக்கா இந்த ஜிஓ எடுத்து நீங்கள் ஹெச்எம்கிட்ட காமிச்சு இதுமாதிரி தான் சொல்லியிருக்காங்க, இதை நம்பி தான் வந்தோம் அப்படின்னு நீங்கள் தெளிவாக பேசலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you for வாட்சிங்.